ஏங்க மூணார் வாங்க, பார்க்கட்டும்ல.
எல்லாரும் பாக்குறாங்க.
படையப்பா படையப்பா என்னை பார்க்கறதுக்காக வந்திருக்கேன். கயிறு அடிக்க போறேன் இதுக்கு.
அதனால படையப்பாவே கிளம்பி
தேயிலை எஸ்டேட்டில் அதிரடியாக இறங்கிய படையப்பா கணேசை பார்த்து பயந்து ஓடியதாக தகவல். சண்டை நிறையா வரும், அடிச்சு உடிச்சு அதெல்லாம் கேட்டீங்கன்னாவே என்னடா அவங்க இப்ப அப்புறம் எப்படா கல்யாணம் பண்ற மாதிரி ஆகி போயிடும். பிரிச்சு விட்டுருக்கீங்க நீங்களே, வேணாம்.
மூணார் ட்ரிப்பு திடீர்னு பிளான் பண்ணி விடிய காலை 4:30 மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்பியாச்சுங்க. நானும் என்னோட ஹஸ்பண்ட், அவங்க ஃப்ரெண்டு, அவங்க ஒய்ஃபு, 2 குட்டீஸு, இன்னொரு ப்ரோ அப்படின்னு சொல்லி ட்ராவல் பண்ணோம். ஃபஸ்ட்டு கொல்லிமலை தான் எங்களோட பிளானு. கொல்லிமலையில் ஒரு கோயில், ஃபேமஸான கோயில் இருக்குது. அங்கே போயிட்டு ஆகாய அருவியோ அதிசய அருவியோ ஒன்று சொன்னாங்க. 1500 படி இறங்கணும், மேலே ஏறணுன்ட்டாங்க. எனக்கெல்லாம் காலில் ப்ராப்ளம் வரலை அப்படின்னு சொல்லி எல்லாருமே முடிவு பண்ணிட்டு மூணாருக்கு போனோம். மூணாருக்கு நான் இதோட செகண்ட் டைம் போகிறேன். ஃபஸ்ட் டைம் போகும்போது நான் லோக்கல் சேனலில் விஜேவாக ஒர்க் பண்ணேன். அண்ணன் கூட விஜே ஈவெண்ட்டுக்காக போனேன். பட் அந்த ஈவெண்ட்டுக்கு மட்டும் தான் போனேன். மூணாரை எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்த்ததில்ல. ஸோ ஹஸ்பண்டுக்கும் இதான் ஃபஸ்ட் டைம். மூணார் அவ்வளோ ஒரு அழகான ஒரு பிளேஸுங்க. கண்டிப்பாக நீங்களும் விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. மூணாருக்கு முன்னாடி ஒரு ஃபோட்டோ பாயிண்ட் வியூ, அந்த தேயிலையெல்லாம் அப்படியே அந்த இயற்கைக்கு நடுவில் அவ்வளோ அழகாக இருக்கும். பெர் ஹெட்டுக்கு உள்ளே போகிறதுக்கு 50ஓ 60ஓ சார்ஜ் பண்ணுவாங்க. அங்கேயே ஃபோட்டோகிராஃபர்ஸும் இருப்பாங்க. நம்மளுக்கு ஃபோட்டோஸும் எடுத்து கொடுப்பாங்க. நம்ம செல்ஃபாகவும் எடுத்துக்கலாம். ஃபோட்டோகிராஃபர்ஸ் வேணும்னா ஃபோட்டோகிராஃபர்ஸ் கிட்டேயும் நீங்கள் எடுத்துக்கலாம். 500 ருபீஸ் வந்துட்டு சார்ஜ் பண்ணுவாங்க. வளைச்சு இப்படி போஸ்ட் கொடுங்க, அப்படி போஸ்ட் கொடுங்க, அந்த தேயிலை மக்களோட அந்த உடைகள்லாம் கொடுத்து, அந்த கூடையெல்லாம் கொடுத்து ஃபோட்டோஸ்லாம் எடுப்பாங்க. ஆனால் நம்ம 15 ஃபோட்டோஸ் தான் செலக்ட் பண்ண முடியும் அந்த 500 ருபீஸ்க்கு. எக்ஸ்ட்ரா ஃபோட்டோஸ் வேணும் அப்படின்னா அதுக்கு அமௌண்ட் வந்துட்டு சார்ஜ் ஆகும். அப்படியே கீழே இறங்கி வந்து இந்த இடத்துல உட்காந்து தான் வீட்டில் இருந்து கட்டிட்டு வந்து புளியோதரையை சாப்பிட்டோம். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க.
ஏங்க மூணார் வாங்க, பார்க்கட்டும்ல.
எல்லாரும் பாக்குறாங்க.
கிளைமேட் சூப்பரா இருக்குங்க.
அதுவும் மூணாருக்கு இங்க சொல்ல போனா இன்னைக்கு வந்துட்டு கொல்லிமலைக்கு போலாம் அப்படின்னு சொல்லி பிளானு.
ஆமா.
ஆனா அந்த கொல்லிமலையில அந்த வளைவு அது 1500 படி வேற ஏறணும்னாங்க.
72 பெண்டாங்க.
நாங்க போகணும்னு ஆசைதான். ஆனா என்னால நடக்க முடியாது, காலில் ப்ராப்ளம் இருக்கு அப்படின்றனால. அதனால மூணாருக்கு கூட்டு வந்தாச்சு. மூணாருக்கு வந்ததுக்கு மெயினான காரணம் என்னங்க?
படையப்பா படையப்பா என்னை பார்க்கறதுக்காக வந்திருக்கேன். கயிறு அடிக்க போறேன் இதுக்கு. கயிறு அடிச்சு நம்ம ஏரியா கொண்டு வர போறேன்.
அதுவும் வந்ததுல இருந்து படையப்பா படையப்பான்றாரு. நீ வந்தனால படையப்பாவே கிளம்பி
தேயிலை எஸ்டேட்டில் அதிரடியாக இறங்கிய படையப்பா கணேசை பார்த்து பயந்து ஓடியதாக தகவல்.
படையப்பாலாம் வேணாம், பாவ மக்கள். அதனால வந்து நம்ம யானை சவாரி இருக்கான், யானை மேல சவாரி அந்த ஒரு இதுக்கு போகலாம்.
படையப்பா வீட்டுக்கு கூட்டு போகணும், அவ்வளோதான்.
வீட்டுக்கா? போலீஸ் உன்னை தூக்கிடுவாங்க.
பரவாயில்ல, இந்த ஊர் மக்கள் நல்லா
எதனால படையப்பா?
கொஞ்சம் நல்லா கம்பீரமா பெருசா இருக்காங்க.
எங்கள் ஆத்தா ஆடு வளர்த்துருக்கு, கோழி வளர்த்துருக்கு, நாய் வளர்த்துருக்கு, கொக்கு வளர்த்துருக்கு. ஆனால் யானை மட்டும் வளர்க்கல. அதனால வாங்கிட்டு போக போகிறேன் இதை. சாரி, பிடிச்சிட்டு போக போகிறேன்.
உன்ன மாதிரி எனக்கு பேச வராதுங்க.
நீ நடிக்காதடி.
ஏங்க ஏங்க உண்மையா இருக்குல்ல. ஆனா நான் நம்ம கூட வரும்போது என்ன சொன்னாங்க, நிறைய பேர் வந்துட்டு மழை பெய்யுதுன்னுலாம் சொன்னாங்க. நல்ல வேளை இன்னைக்கு நாங்க வந்தது மழையே பெய்யல. இப்ப வரும்போது தான் ஒரு போட்டோ பாயிண்ட் வியூல வந்துட்டு போட்டோஸ்லாம் வந்துட்டு எடுத்துட்டு இப்ப மூணாருக்கு பக்கத்துல வந்தாச்சு. என்னங்க
6.5 கிலோமீட்டர் இருக்காப்புல ஒன்று போகணும். ஏங்க வாங்க, ஃபேமிலியோட வாங்க. புளியாதார அது என்னது உருளைக்கிழங்கு கூட்டு ஊறுகாய் எடுத்துக்கிட்டு வாங்க, கட்டுச்சோறு கட்டிக்கிட்டு.
எல்லாரும் சொல்றாங்க, அக்கா நீ இனிமேல் பேசவே பேசாதுக்கா, நீ ஒண்ணுமே பேசவே மாட்டே, நல்லாவே இல்லை, அந்த அண்ணாவை பேச சொல்லு, ஃபன்னா பேசுறாங்க அப்படின்றாங்க.
ம் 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 பண்ணானா புரியல, என்னது ஜாலியானா?
ஃபன்னா பேசுறாங்களாம், ஜாலியா. இவ நீ பேசுறல அது மாதிரி.
ஐயய்யா, அது நமக்கு செட் ஆகாது.
யாரு உங்களுக்கு செட் ஆகாதா?
பிடிக்காது, எனக்கு பிடிக்காது.
லவ் ஸ்டோரி வேற கேக்குறாங்க நம்ம.
ஐயோ, அது 3 நாள் ஆகும். 3 வருஷம் ஆனாலும் அதை கேட்க முடியாது. நீங்கள் சண்டை நிறையா வரும், அடிச்சு உடிச்சு முதல்லாம் கேட்டிங்கனாவே என்னடா அவங்க இப்போ அப்புறம் எப்படா கல்யாணம் பண்ணுற மாதிரி ஆகி போயிடும்.
சொல்லுங்க.
பிரிச்சு விட்ருவீங்க நீங்களே, வேணாம்.
ஓகே, இப்போ நம்ம மூணார்ல வேற ஸ்பாட்டுக்கு பார்க்க போலாம்.
எங்கள் லவ் ஸ்டோரிலாம் காலையினால தான் ஆரம்பிச்சிச்சு. மாடு பிடிக்கிறது, மாடு வளர்க்குறது,
ஒரு காளையால தான் லவ். அது மோதல்ல ஆரம்பிச்சு காதல்ல முடிஞ்சிச்சு.
மோதலாகி காதலாகி வந்துருச்சு. ஆனால் லவ் ஸ்டோரினா நீங்கள் ரொம்ப இன்ட்ரெஸ்டாலாம் கேட்கலாம் முடியாது. எல்லாம் சண்டை, அதை தொட்டா சண்டை, இதை எடுத்தா சண்டை, போட்டா சண்டை, வைக்க சண்டை, எல்லா சண்டையும், வீடியோ சண்டை.
சண்டை இல்லாம வாழ்க்கை இருக்கா?
சண்டை இல்லாமல் வாழ்க்கை இல்லை. அதுக்குன்னு வெறும் வாழ்க்கை ஃபுல்லாக சண்டையே. என்னத்த சொல்ல.
ஹஸ்பண்ட் எப்பயுமே இப்படிதாங்க ஃபன்னா பேசிக்கிட்டே இருப்பாரு. எனக்கு வீடியோல அவ்வளோ ஃபன்னா பேசுறதுலாம் வராது. அதனாலேயே நிறைய பேர் கமெண்ட் போட்டிருந்தீங்க. அண்ணா சூப்பரா பேசுறாங்க, அண்ணனை பேச சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா கேமரா வீடியோ நம்ம சொல்லி கொடுத்து பேசினா அவருக்கு வரவே வராது. கேஷுவலா பேசினா மட்டும்தான் அவருக்கு வரும். நான் பேசுறது தான் கொஞ்சம் ஆர்டிஃபிஷியலா இருக்கும். அவர் வந்துட்டு கேஷுவலா பேசுறது எல்லாருக்கும் சிரிப்பா வந்துட்டு இருக்கும். நம்ம உள்ள மூணாருக்குள்ள போகும்போதே கைட்ஸ்லாம் இருப்பாங்க. செல்ஃபா நம்ம ட்ராவல் பண்ணணும்னாலும் ட்ராவல் பண்ணிக்கலாம், இல்ல கைட்ஸும் இருப்பாங்க. நாங்க போகும்போது கைட்ஸ் வந்துட்டு 10 பிளேஸ் வந்துட்டு காமிக்கிறோம், 400 ருபீஸ் வந்துட்டு சொன்னாங்க. ஓகே, ஒர்த்தாக தான் இருந்துச்சு. ஆனா நிறைய தூரம் போய்கிட்டே இருந்தாங்க 10 பிளேஸுக்கு. ஆனா என்ன, அவங்க பெரிய பெரிய பைக் வச்சிருக்காங்க. அந்த 2 பசங்க சின்ன பசங்களா தான் இருந்தாங்க. பெட்ரோலுக்கே செலவாயிருமே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அடுத்து கார்டன் விசிட்லாம் கூப்பிட்டு போனாங்க. அந்த 10 பிளேஸ்ல இது ஒரு பிளேஸ். அப்புறம் நிறைய அட்வென்ச்சர் பிளேஸ்க்கும் கூப்பிட்டு போனாங்க. நிறைய மூலிகை செடிகள், அதோட நன்மைகள் எல்லாத்தையும் இதில் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. உள்ளே போகிறதுக்கு ஜீப்பில் வந்துட்டு தான் உள்ளே கூப்பிட்டு போனாங்க. இதை எக்ஸ்பிளைன் பண்ணி முடிச்சோடனே அந்த எக்ஸ்பிளைன் பண்ணுறக்காரவரும் மதுரைக்காரர் தான், எல்லிஸ் நகரை சார்ந்தவர் அந்த தம்பி. அடுத்து மேலே அந்த பிளேஸுக்கு கூப்பிட்டு போனோடனையும் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ண பொருள் எல்லாமே ப்ராடக்ட்ஸாக வந்துட்டு சேல் பண்ணுவாங்க. வாங்கணும்னா வாங்கிக்கலாம். அப்படியே கீழேயே வந்துட்டு ஒரு ஃபால்ஸ் மாதிரி இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. மொதல் நாள் ஃபுல்லாக மழையே இல்லை. செகண்ட் நாள் மழை அடிச்சு ஊற்றிருச்சு. செகண்ட் நாள் என்னென்னலாம் ஆச்சு, இதுக்கப்புறம் என்னென்னலாம் பிளேஸ்க்கெலாம் போகணும், அட்வென்ச்சர் பிளேஸ்லாம் வந்துட்டு வீடியோ போடுறேன். இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி மக்களே.